உதாரணத்துக்கு மணியரசு ஐயா என்னையும் சீமானையும் வைத்து ஒரு சமரசம் செஞ்சாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்வரும் அரசியல்களில் ஒன்றா நின்று இன்னும் ஒத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகளையும் தமிழர் தலைமைகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு மாற்று அரசியலாக கட்டி அமைங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் எல்லாருமே ஒத்துக்கிட்டோம். ஆனால் என்னுடைய ரத்தம் சீமான் மட்டும் இல்லை இல்லை நான் வந்து தனித்து தான் நிற்பேன். தமிழர் வாழ்வுரிமை என்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கடந்த 13 ஆண்டுகளமாக தமிழீழ சிக்கல்களை குறித்தும் தமிழ்நாட்டில் நான் சொன்ன இத்தனை பிரச்சனைகளை குறித்தும் என்னுடைய தலைமையில் என்னுடைய ஒருங்கிணைப்பில் எதிரும் புதிருமாக இருந்த திராவிட சிந்தனையாளர்களையும் திராவிட இயக்கத்தின் தோழர்களையும் தமிழ் தேசிய தளத்தில் இருந்த மணியரசன், தோழர் பொழிலன், அரசியல் கட்சி தமிழ் தேசிய கட்சி நடத்துகிற சீமான் போன்றவர்களை ஒரே தளத்தில் ஒரே மேடையில் கொண்டு வந்து யுனிசெஃப் எதிர்க்க போராட்டம், இலங்கை தூரகத்துக்கு முன்பாக போராட்டம், செம்மரம் கடத்த சென்றார்கள் என்று அப்பாவி தமிழர்கள் சுட்டு படுகொலை செய்ததற்கான நீதி கேட்டு போராட்டம்.
இல்ல, இப்ப அரசியல் அதிகாரம் தான் வேணும்ன்ற போது
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். இந்த போராட்டங்களை நான் அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்தியிருக்கிறேன். ஆனால் தேர்தல் அரசியலில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நாம் ஒருங்கிணை வேண்டும் என்று சொல்லுகின்ற போது தமிழர்கள் நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறிவிடுகிறார்கள்.